ஒரு இன்சிடெண்ட் வரும்போது, வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வை எப்படி கையாளணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு வந்துச்சுன்னா வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும்.
நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நிறைய யோசித்து நிறைய பண்ண வேண்டியதும் இருக்குது. அதுக்கான முடிவுகள் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் நான்.
என்னை திரும்ப பேக் டு நார்மல் ஸ்டேஜ் கொண்டு வந்ததே ஃபஸ்ட்டு பரமன் சாருக்கு ஒரு பெரிய thank நான் பண்ணிக்கணும். ஸோ நான் என்னுடைய பிரதர்ஸாக இருக்கட்டும், என் ஒய்ஃபாக இருக்கட்டும், என் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், நிறைய நிறைய இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நான் என்னை வந்து தயார் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ என்னோட குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நான் நிறைய ஸ்பெண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். டைம் நான் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய மாற்றமாக இருக்குது. ஸோ உள்ளே வர விஷயங்களை நான் என்ன கற்றுக்கிட்டனோ அதை ரொம்ப நான் லாங் டைம் கொண்டு போகணுன்றது என்னோட பெரிய ஆசை. அதை தொடர்ந்து கொண்டு போகணுன்றது நான் நம்பிக்கை.
Super super.
Course நான் ஏதோ பண்ணியிருக்கேன், but unlike Arumagal Mottugal, this was like much more deeper.
To be a part in Malarchi வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என்னை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் கண்டிப்பாக மாற்றிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
உறவு முறையில் வந்து யாரோட தவறு அப்படின்றத விட யாரோட வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியம். என்னோட மனைவிலாம் வந்திருக்காங்க. நீ பண்ணது ரைட்டா, நான் பண்ணது ரைட்டா அப்படின்னா நல்லா போகாது. இது நம்மளோட வாழ்க்கை அப்படின்றதால இப்போ நிறைய தடவை நான் யூட்டன் எடுத்துட்டு இருக்கேன். சரியான
சூப்பர் சூப்பர், thank you. 70 வயசுக்கு அப்புறம் எங்கள் அம்மாவில் நடக்க முடியுமா போக முடியுமான்னு எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு நான் நிற்கணும். கரெக்டா? எஸ்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே நிற்கிறதே எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் தான். நான் அதுவே பெரிய ஹாப்பியாக ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
என்னோடய லைஃப்பில் நிறைய கொஸ்டின்ஸ் தீர்க்கப்படாமல் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே பேச முடியாது, யார்கிட்டையும் பேச முடியாமல் எனக்குள்ளேயே இருந்தது. இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் என்னோடய கொஸ்டின்ஸ் ஆன்சர் எனக்கு கிடச்சிச்சு. சார்கிட்ட கூட நான் கேட்கல. அவர் நடத்துகிற முடிஞ்ச அப்புறம் நான் போகிறப்ப அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரோடு நான் போகிறேன். அந்த அளவுக்கு என்னோட லைஃப்பில் இது நல்ல மாற்றத்தை எனக்கு கொடுத்துருக்கு.
பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் பாசிட்டிவாக பேசுவேன்னு நினைக்கிறேன். ஹெல்த்தை பற்றி நம்ம நிறைய கேர் பண்ணணும், ரொம்ப ரொம்ப கேர் பண்ணணும்.
என்னோட ஃபஸ்ட்டு இதுவும் மாற்றினது என்னென்னா, உறவுகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் காமாக இருக்கேன். இதே மாதிரி லைஃப் லாங்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
முதல்ல கொஞ்சம் நிறைய டென்ஷன் ஆவேன். அந்த டென்ஷன் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்.
இப்போ எனக்கு வந்து ஆனந்தம் வைரமாக போட்டது கொடுத்துருக்கிறது வந்து மலர்ச்சி.
பொறுப்பெடுத்துக் கொள்பவர்களை உச்சியில் நோக்கி தூக்கி எறியும் லைஃப்.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.